Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் முட்டம் ஹார்பரில் எப்படி மீன் ஏலம் போடுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மீன் பாருங்கள், இந்த மலை போல் அம்புடு மீன் கூட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். அதுதான் லேலம் போட போகிறாங்க. அந்த சைடு இந்த சைடு கிடையாது, அந்த நடுவில் இருக்கிற மீன் மட்டும் லேலம் போட போகிறாங்க. இந்த மீன் என்ன மீனுன்னு உங்கள் ஊரில் சொல்லுவாங்க. இந்த மீனுக்கு என்ன பேர் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இது கன்னியாகுமரியில் உள்ள முட்டம் ஹார்பரில் ஏலம் போடுறாங்க. இங்கே எங்கள் ஊரில் இந்த மீனுக்கு நவர மீன், சங்கரா மீன், கிளி மீன், அதை விட விசேஷமாக ஒரு மீன் அங்கே வச்சுருக்காங்க, பேர் வச்சுருக்காங்க பாருங்கள், படையப்பா மீன். ஏன் படையப்பா மீனுன்னு பேர் வந்துச்சுன்னு எனக்கு தெரியலைங்க. உங்களுக்கு இந்த மீனுக்கு ஏன் படையப்பா மீனுன்னு பேர் வச்சுருக்காங்கன்னு தெரிஞ்சுன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் உண்மையாகவே படையப்பா மீனுன்னு பேர் வச்சுருக்காங்க. இந்த ஏலம் போட போகிறாங்க. இன்றைக்கி நிறைய மீன் ஏலம் போட்டாங்க. இவ்வளவோ மீனை வாங்கி என்ன செய்வாங்க அப்படி தானே யோசிக்கிறீங்க. இது வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. அப்படி இல்லையா, இது பெரிய வியாபாரி லட்சக்கணக்கில் ரூபாய் கொடுத்து வாங்கி அப்புறமா சின்ன சின்ன வியாபாரிகளுக்கு பங்கு போட்டு ஒரு லாபம் போட்டு தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி விற்று அவங்க திரும்ப மார்க்கெட்டுக்கு கொண்டு வருவாங்க. இல்லை மார்க்கெட்டுக்கு இன்னொரு வியாபாரி கொஞ்சம் வாங்கி அதை கொண்டு வந்து அதை சின்ன சின்ன வியாபாரிங்களுக்கு கொடுப்பாங்க. உங்கள் ஊரில் எப்படி ஏலம் நடக்கும் அப்படின்னு சொல்லுங்கள்.
எட்டு எட்டு ஒன்று ஐம்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி அஞ்சூறு ஒன்பது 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 ஐம்பத்தொன்பதாயிரத்தி அஞ்சூறு ஒன்று ஐம்பத்தி அஞ்சூறு நாலு ஒரு லட்சத்தி ஐம்பத்தொன்பதாயிரத்தி அஞ்சூறு ஒன்று ஐம்பத்தொன்பது அஞ்சூறு நாலு அஞ்சு அஞ்சரை ஆறு ஆறு ஏழு ஏழரை எட்டு எட்டு ஒன்பது ஒன்பது எழுபது ஆறு ஒன்று ஒன்றரை எட்டு எட்டரை மூணு மூன்றரை நாலு நாலரை அஞ்சு அஞ்சரை ஆறு ஆறரை ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு. ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு. ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு. ஒன்று எழுபத்தி ஆறு அஞ்சூறு மேலும் தான் இருக்காது. ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி அஞ்சூறு மேலும் தான். நூறு லட்சம் எப்படி கேள்வி.
இவ்வளோ மீனும் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் அப்படின்னு பிடிச்சிருக்காங்க.
அறுநூறு, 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 எழுநூறு, எண்ணூறு, தொள்ளாயிரம், ஏழு, தொள்ளாயிரம், எட்டு, தொள்ளாயிரம், ஒன்பது, தொள்ளாயிரம், ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு.
இது இனி அவங்களே ஷேர் பண்ணிடுவாங்க. ஆனால் வாங்க பெரிய வியாபாரி ஏலம் போடாமல் கொடுக்க மாட்டாங்க. நம்ம போகணுன்னா சின்ன சின்ன குட்டையில் கொஞ்சமாக போட்டு ஏலம் போடுறது வாங்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.